பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணை வளர்க்கணும்னா எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது, பாவம் அந்த வீட்டில் இருக்கவங்க எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அடைஞ்சிருப்பாங்க. இது எல்லாம் நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு கஷ்டமாக இருக்குடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே எழில் வந்து, அம்மா நீங்கள் இனியவை நினச்சி தானே கவலைப்படுறீங்க, நீங்கள் பாருங்கம்மா, அப்பாவுடைய கண்காணிப்பில் இருந்திருந்தா ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். இப்போ நீங்கள் தான் முழு ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கள் மேலே எடுத்திருக்கீங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்குமா, இனியாவுக்கு பிடிச்சது எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்வீங்க, இனியாவுக்கு பிடிக்காதது நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாங்க. ஆமாண்டா, சின்ன வயசில் எனக்கு சைல்ட்ஹுட் மேரேஜ் நடந்து பிடிக்காத வாழ்க்கை இத்தனை வருஷமாக வாழ்ந்துட்டு இப்போ நான் எந்த நிலைமையில இருக்கேன் பாரு, அந்த மாதிரி ஒரு நிலைமை என்னுடைய பசங்களுக்கு வரக்கூடாது. என்ன ஆனாலும் சரி அவங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை நான் என் உயிரை கொடுத்தனா கூட அதை நிறைவேற்றி வைப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பாக்கியா பேசுகிறாங்க. எழில் வந்து, உங்கள் மேலே முழு நம்பிக்கை இருக்குமா, நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சாலும் அது கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இனியாவுக்கு ஏற்ற மாதிரி அவளுடைய ஃபுல் கெரியரையும் வந்து அவள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாளோ அதை படிச்சுட்டு அவளால் முடிஞ்ச வேலைக்கு அவள் போயிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எழிலும் பாக்கியாவும் நினச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.